என் அன்பு பிள்ளையே, என் உயிரான என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் வேகம் புரியவில்லை. தண்ணீர் எப்படி கீழே சிந்தினால் காய்கின்றதோ அந்த அளவு சீக்கிரமாக நகர்கின்றது தான் வாழ்க்கை. எல்லோருக்கும் நல்ல நேரம் வாழ்க்கையில் வேகமாக வருகின்றது. எனக்கு மட்டும் ஏன் கஷ்டங்கள் என ஆதங்கப்படுகிறாயா? உன் வாழ்க்கையில் உனக்கானது உனக்கான சரியான நேரத்தில் நடைபெறும். மற்றவர் வாழ்க்கையோடு உன்னை ஒப்பிடாதே. அவர்களின் வாழ்க்கை சாயல் வேறு, உன் வாழ்க்கையின் சாயல் வேறு. இரண்டையும் படைத்தவன் நானே. அதற்கான தேவைகள் எல்லாம் நேரம் வரும்போது நிச்சயமாக உன்னை வந்தடையும். எதற்காகவும் கலங்காதே. உன்னையும் உன் குடும்பத்தையும் மீண்டும் வேரூன்றி நிற்க செய்வேன். அந்த வேரானது பூமியின் அடியில் இருந்து மேலோங்கி வளரும் தன்மை கொண்டது. உன்னை மாற்ற வேண்டும் என்கின்ற எனது விருப்பத்தினால்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை எட்டி பார்க்கின்றது. உன்னிடம் நிறை குறை என்பதை சூழ்நிலைகள் தான் உணர முடியும். அதை புரிய வைக்கத்தான் இந்த நிகழ்வுகளை நடத்தி வைக்கின்றேன். என் பொறுப்பு நீ நிச்சயமாக ஜெயமாக வாழ்வாய். என் அன்பும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. என்று உன்னை என் இருதயத்தில் அரவணைத்து வளர்ப்பேன். உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகின்றாய். நீ நினைக்கும் காரியங்களை நம்பிக்கையோடு முயற்சி செய். வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சியாக வாழ்வாய். பிறர் உன்னை அவமானப்படுத்தும் போது கவலை வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னை போல் வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். உன் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு குழந்தையே. பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதனை கவரும். நாம் செய்யக்கூடிய நற்செயலானது படைத்த இறைவனையே கவரும். உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் இந்த saiappa. உன்னுடைய பிரச்சனை என்னவென்பது எனக்கு நன்கு தெரியும் குழந்தையே. எதை பற்றியும் கலங்காதே. அனைத்தையும் நான் சரி செய்வேன். குழந்தாய், உன் சுய மதிப்பினை பிறர் நிர்ணயிக்க அனுமதிக்காதே. உன்னை அன்றி வேறெவருக்கும் அந்த உரிமை இல்லை. பிறர் உன் தன்னம்பிக்கையை உருக்குலைக்க விட்டுவிடாதே. உன்னை நீ நம்பு. உன்னை ஒவ்வொரு நொடியும் வழிநடத்தும் அந்த உயரிய சக்தியை நம்பு. நான் உனக்கு மிகுந்த அன்போடும் பரிசளித்துள்ள இந்த வாழ்வினை நம்பு. நீ தகுதியானவன், அழகானவன். என்றும் என் அரவணைப்பில் நீ இருப்பாய். பிறர் ஒதுக்கி விட்டாலும் கவலைப்படாதே. நேர்மை என்ற வெளிச்சம் உன்னிடம் உள்ளவரை உலகில் உனக்கும் ஒரு நல்ல இடம் உண்டு குழந்தையே. நீ தோற்கவில்லை, நீ தோற்கப் போவதும் இல்லை. நான் அல்லவா உன்னை வழிநடத்துகின்றேன். என் பக்தருக்கு என்றும் எதிலும் எல்லா விதத்திலும் வெற்றியே. நான் இருக்கும்போது கவலை எதற்கு?
உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது எனது பொறுப்பு. அதற்காக என் குழந்தையை எப்படி எனக்கு பிடிக்காமல் போகும்? என்னை உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தைக்கு அப்பாவாக என்றும் நான் துணை இருப்பேன். இனி அற்புதங்கள் உன் வாழ்வில் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கி வந்துவிட்டாய் குழந்தையே. கூடிய விரைவில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். மனம் முரட்டுத்தனமானது, அதை எளிதில் அடக்க முடியாது. ஆனால் அதன் தயவு இல்லாமலும் கடவுளை அறியவும் முடியாது. நல்லவர்களுக்கு மட்டும் துன்பம் ஏன் தெரியுமா? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது, நெருப்பிலிடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்தவும் முடியாது. அது போலவே தான் நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் ஒருபோதும் வீழ்ந்துவிட மாட்டார்கள். இந்த உலகில் நமக்கென யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்று யோசி. வாழ்க்கை அழகாக மாறும். முடியும் என்று நினைத்தால் பல வழிகள், முடியாது என்று நினைத்தால் பல காரணங்கள். உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது உன் தந்தையாகிய இந்த சாயியின் கடமை. இனி உன் வாழ்வில் கண்டிப்பாக நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் தான் உனக்கு துணை இருக்கின்றேனே. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் உன்னை எப்போதும் நிலையாக வைத்திருக்கும். உன் வாழ்வானது உன் எண்ணப்படியே அமையும். உன் எண்ணத்தை எப்போதும் தூய்மையாக வைத்திரு. உன்னுடைய நிழலாக நான் இருக்க ஒருபோதும் நீ கலங்கக்கூடாது குழந்தையே. அழிவை தருவது ஆணவம், ஆபத்தை தருவது கோபம். இருக்க வேண்டியது பணிவு, இருக்கக்கூடாதது பொறாமை. கண்கண்ட தெய்வம் பெற்றோர். செய்ய வேண்டியது உதவி, செய்யக்கூடாதது துரோகம். நம்முடன் வருவது புண்ணியம், பிரியக்கூடாதது நட்பு, மறக்கக்கூடாதது நன்றி. நல்ல நாள் இன்று. மிகப்பெரிய வெகுமதி மன்னிப்பு. இவற்றை கடைப்பிடி குழந்தையே. உன் வாழ்க்கை உன்வசமாகும். பிறர் கொடுப்பது நமக்கு எப்படி போதும்? எவ்வளவு கொடுத்தாலும் அது குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இறைவன் நமக்கு அளிப்பதோ முடிவில்லா செல்வம். யுகம் முடிந்தாலும் முடியாத செல்வம். என் சர்க்காரான இறைவன் கொடுப்பதே கொடுப்பது. மற்றவர்கள் கொடுப்பதை இதனுடன் எப்படி ஒப்பிட முடியும் குழந்தையே? கலங்காதே. உனக்கான செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் நான் அளிப்பேன். இனி மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். உன்னுடன் நானும் வாழ்கின்றேன். உன் சிரிப்பை பார்த்து என் மனம் சந்தோஷமாக சிரிக்கும். நீ அழுதால் உனக்கு முன் நான் உன் saiappa உனக்காக வலியை தாங்குகின்றேன், அழுகின்றேன். என் மனம் கஷ்டம் அடைகின்றது குழந்தையே. அழாதே. உன் சிரிப்பை பார்ப்பதற்காகவே நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். சிரியேன், இந்த அப்பாவுக்காக கொஞ்சம் சிரி தங்கமே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் தந்தை நான் துணை இருப்பேன். இந்த சாய்பாபாவின் ஆசிர்வாதத்தினால் உனக்கு அதிசயமிக்க நிகழ்வு ஒன்று நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கை அழகாகும். கொண்டாட தயாராக இரு குழந்தையே. எந்த வழி உன்னை இதுவரை துன்பத்தில் ஆழ்த்தியதோ அதே வழி இன்பத்திலும் உன்னை ஆழ்த்த காத்திருக்கின்றது. அன்பு குழந்தையே, நீங்கள் வலிமையுள்ளவர்கள், திறமைசாலிகள், தனித்தன்மையுடையவர்கள். உங்களது தளராத முயற்சிகளுக்கு விரைவில் நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. மகிழ்ச்சியோடு காத்திரு குழந்தையே. நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்டது திடீரென்று ஒரு நாள் உன்னை வந்தடையும். நீ கேட்டதை மறந்திருப்பாய். ஆனால் நான் மறப்பவன் இல்லை குழந்தையே. நீ கேட்டதை கண்டிப்பாக நான் உனக்கு கொடுப்பேன். தண்ணீர் அமைதியாயிருக்கும் போது தூசிக்கள் அடியில் தானாகவே அடங்கிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாயிரு, தானாகவே அது அடங்கிவிடும். காலம் அருமையானது குழந்தையே. என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட குழந்தை நீ. என் கண்ணின் மணியே, உன்னுடைய முக்காலமும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டவை. கண்ணே, நலமும் வளமும் குன்றாமல் நிறைவான வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். கலங்காதே. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என வருந்தாதே. நீ கூறும் நல்வார்த்தைகளை செவி சாய்க்காமல் இருப்பவர்களுக்கு இழப்பு என உணரும் காலம் வரும். என் குழந்தை பல பிரச்சனைகளை சந்தித்து எந்த தீர்வும் கிடைக்காமல் தவிக்கின்றார். என் உதவிக்காக கனத்த இதயத்துடன் என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றார். வலி மிகுந்த நிலையில் இருக்கும் உன்னை பார்த்து என் இதயம் வலிக்கின்றது குழந்தையே. நான் உனக்கு உதவுகின்றேன். இனி கலங்காதே. இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டதில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். குழந்தாய், மக்கள் தாங்கள் விரும்பினால் மட்டுமே மாறுகின்றார்கள். நீங்கள் கெஞ்சலாம், நெஞ்சு கூடு கிழியும் வரை கத்தலாம், சண்டையிடலாம், விலகிச் செல்லலாம், மண்டியிட்டு தொழலாம். ஆனால் தங்களின் மாற்றம் தேவை என்று அவர்களாக உணரும் வரை இவைகள் எதுவும் உதவாது குழந்தையே. அதற்காக உங்கள் மன அமைதியை ஏன் குலைத்துக் கொள்கின்றீர்கள்? இது அவரவர் ஆத்மாவுடனான அவர்களின் சொந்த பயணம் என்று ஏன் நீங்கள் உணரக்கூடாது? அவர்களுக்கு சமயம் கொடுங்கள். பொறுமையாக இருங்கள். அவர்கள் கடைசியில் புரிந்து கொள்வார்கள். ஒருவேளை அது கடினமான வழியில் நடக்கலாம். ஆனால் அது அவர்கள் தேர்வு, அவர்களின் வழி. அதற்கெல்லாம் கலங்காதே குழந்தையே. கண்டிப்பாக உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை நான் கொடுப்பேன். உன் துணை யார் பேச்சையும் கேட்காமல் உன்னிடம் வந்து விடுவார். நீ இல்லாமல் அவர் இருக்கும் நிலையை உணர்ந்து விட்டார். இனி கலங்காதே. உன் இல்வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றது. உன் பிள்ளைகளையும் நானே பாதுகாப்பேன். இனி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு. அனுபவம் அளித்த பாடங்களை மறந்து விடாதே.
வானமும் நிலவும் நமக்கு சொந்தமில்லை. வாங்கி வந்த உயிரும் நமக்கு சொந்தமில்லை. வாழும் வரை மகிழ்ச்சியாக வாழ பழகு குழந்தையே. எல்லோருக்கும் பிடிக்கும்படி சுயமரியாதையை இழந்து வாழ்வதை விட சிலருக்கு மட்டுமே பிடித்தாலும் திமிர் கலந்த தன்மானத்துடன் வாழ்வதே மேல் குழந்தையே. எதுவாயினும் கடக்க பழகு. எல்லாம் சிறிது காலம்தான். உனது கவலையும் கூட. என் தங்கமே, யாரோ எழுதியது அல்ல உன் வாழ்க்கை, நீ எழுதுவது தான் உன் வாழ்க்கை. தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயலுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் இல்லை. விழிகளை திற, ஒளி கிடைக்கும். எழுந்து நட, வழி கிடைக்கும். தேடிப்பார், வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி செய், வெற்றி கிடைக்கும். நம்பிக்கைக்குள் வாழ்க்கை கிடைக்கும். ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன். ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் கூலி கொடுப்பவன் இறைவன். மகிழ்ச்சியை தேடாதே, உருவாக்கு. உன் நிலை மாறும். எல்லோரிடமும் திறமை உள்ளது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதில்தான் வெற்றியின் ரகசியம் ஒளிந்திருக்கின்றது. பயப்படாதே. வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். எதை கண்டும் அஞ்சாதே. உன்னை காக்க எப்போதும் நான் இருக்கின்றேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள் குழந்தையே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்காது என நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். இரவுக்கு பின்னால் பகலை தருகின்ற இறைவன், குளிருக்கு பின்னால் வெயிலை தருகின்ற இறைவன் நிச்சயமாக ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னால் நிரந்தரமான சந்தோஷத்தை தருவார். வாழ்க்கையில் அதிகமாக பேசாதே, இல்லையெனில் வேண்டியவருக்கு கூட வேண்டாதவராகி விடுவார். saiappa, எனக்கு ஏன் இத்தனை சோதனை என்று புலம்பாதே. மரத்திற்கு கூட கோடையை வைத்தவன் வசந்தத்தையும் வைத்திருக்கும் போது உன்னை மட்டும் நிரந்தர துன்பத்தில் விட்டுவிடுவேனா என்ன? கலங்காதே. யார் எது நினைத்த போதிலும் உன் மனதிற்கும் கடவுளுக்கும் உண்மையாக நேர்மையாக நீ நடந்தால் வாழ்க்கை சலனமில்லாமல் செல்லும் குழந்தையே. ஒரு தாய் போல நான் உன்னை பாதுகாப்பேன். உன் வாழ்க்கை துணையை உன்னை புரிந்து கொண்டு அன்பாக நடந்து கொண்டு இனிமையாக தொடரப்போகின்றது உன் இல்லற வாழ்க்கை. நீ வீணாக எல்லாவற்றையும் நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தும் விரைவில் உன்னை தேடி வரும். உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது குழந்தையே. என்னை நம்பி உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே இரு. அனைத்து கஷ்டங்களையும் நான் பொடி பொடியாக்குவேன். வருத்தப்படாதே. தோல்வி வரும்போது துவண்டு போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகத்தான் இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு நடமாடு. அப்பா நான் இருக்கின்றேன் உனக்கு நிழலாக. அழுவதால் கண்கள் சுத்தமாகுமா? கண் பார்வை தெளிவாகுமா? மன அழுத்தம் குறையுமா? நன்றி சொல்லுங்கள் உங்கள் மனதை காயப்படுத்தியவர்களுக்கு.
தவறை சுட்டி காட்டாமல் அடிமையாக இருப்பதை விட தவறை சுட்டி காட்டிவிட்டு எதிரியாக வாழ்ந்து விடலாம் குழந்தையே. உன்னுடன் கடைசி வரை வருவது நீ செய்த பாவ புண்ணியம் மட்டும்தான். உன் மனதை சரியாக அறிந்தவர் உன் செயலை தவறாக கருதுவதில்லை. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். யாரை பார்த்தும் பொறாமைப்பட வேண்டியதில்லை. யாரோடும் போட்டியிட அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் சிறப்பு தன்மைகளை வெளிப்படுத்தி முன்னேறி செல்லுங்கள். ஒருவர் உன்னால் மனமுடைந்து அதை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் கொண்டு வந்து விடாதே. உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலம் மிகுந்தவை. உன்னை விரட்டி விரட்டி தண்டிக்கக்கூடியவை. சிந்தித்து செயல்படு குழந்தையே. இன்பத்தை பகிர்ந்து கொள்பவர்களுக்கு இதயத்தில் இடம் கொடு. துன்பத்தில் பகிர்ந்து கொள்பவர்களுக்கு இதயத்தையே கொடு. அதில் தவறேதும் இல்லை. அதிகம் அனுசரித்து போனால் ஒன்று அவமானப்படுவாய், இல்லையெனில் உடைந்து போவாய். அனுசரித்து போவதில் கூட யோசித்து செயல்படு குழந்தையே. எதெல்லாம் வேண்டும் என ஒரே பிடிவாதமாக இருந்தோமோ அதெல்லாம் வேண்டாம் என நம்மையே சொல்ல வைப்பது தான் இந்த வாழ்க்கையின் ஒரே குறிக்கோள். கலங்காதே. இந்த கஷ்டமான வாழ்க்கையில் நான் உனக்கு துணையிருந்து உன்னை முன்னேற்ற பாதையில் நான் அழைத்துச் செல்வேன். வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும் சிறந்த பரிசு பிறர் நம் மீது வைக்கும் நம்பிக்கைதான். பொறுமையாக இரு. அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். இறைவன் நிர்ணயிக்கப்பட்டது சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். மனநோய் என்பது மனதால் வருவதில்லை, சில மனிதர்களால் தான் வருகின்றது. ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கே. பக்குவமாக அதிலிருந்து மீண்டு விட்டால் வாழ்வை கற்றுவிடலாம். சரியோ தவறோ எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் நம்பிக்கை துரோகியாக இருக்க மாட்டார்கள். நகர்ந்து கொண்டே இரு. ஒவ்வொருவரிடம் இருந்தும் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டே இரு குழந்தையே. வானவில் தோன்றும் போது வானம் அழகாகிறது. நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கையே அழகாகின்றது. மூன்று பேரை ஒருபோதும் மறக்காதே. கஷ்டத்தில் உதவியவர், கஷ்டத்தில் உதவாதவர், கஷ்டத்தை உண்டாக்கியவர். அடக்குபவர் முன் சுதந்திரமாக இரு. சுதந்திரம் கொடுப்பவர் முன் அடங்கி இரு. உங்களை நீங்கள் நம்பத் தொடங்கும் போதுதான் ஒளி பொருந்திய பாதையில் அடியெடுத்து வைக்க முடியும். முயற்சியோடும் நம்பிக்கையோடும் நகர்ந்து செல்லுங்கள். நேரத்தின் நகர்வுகள் அதிர்ஷ்டத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்தி கொடுக்கும். அடுத்தவர் சொல்வதை நம்பி ஒருவர் இப்படித்தான் என்று எப்போதும் முடிவு செய்து விடாதே. நமக்கும் மூளையுண்டு, சற்று அதை உபயோகி குழந்தையே. பல நினைக்காத திருப்பங்கள், சில நிறைவேறாத விருப்பங்கள், இவை நிறைந்ததே வாழ்க்கை. வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். யாரையும் நம்பித்தான் இருக்கக்கூடாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதே.
என் வைரமே, உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நான் உனக்கு முடித்துக் கொடுப்பேன். ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் அதனை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவது நல்லது குழந்தையே. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தெரியும் அவர்கள் செய்த தவறு என்னவென்று, நீ எதற்காக அமைதியாக இருக்கின்றாய் என்று. நிம்மதி இழந்து தவிக்கின்றாய். எனக்கு உதவ யாருமே இல்லை என்று புலம்பாமல் விளக்கு ஏற்றி என் முன் வந்து உட்கார். உன் தவிப்பு எல்லாம் ஓடி உனக்குள் ஒரு குரல் கேட்கும். அதை கேட்க நீ அமைதியாக இருத்தல் வேண்டும். நான் நேராகவே உனக்கு பதில் சொல்ல தயாராகிவிட்டேன் குழந்தையே. என் பதிலை கேள். எல்லாம் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. நீ என்னை விட்டு விலகி போனாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் தங்கமே. நீ என்னை மறந்து போனாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். ஏனெனில் நான் படைத்த பிள்ளை நீ, நான் வளர்த்த முல்லை நீ. எப்படி உன்னை நான் கைவிடுவேன்? உன்னோடு தான் நான் இருக்கின்றேன். உனது கஷ்டங்கள் இனி தீர்ந்துவிடும். உன் வாழ்வில் ஒளியேற்ற நான் வந்து விட்டேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. சகல சௌபாகியமும் உன்னை தேடி வரும். சந்தோஷமாக வாழப் போகின்றாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.